நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உள்ளாட்சி.
சேலம் ஏ ஆர் ஆர் எஸ் மல்டிபிளெக்ஸ் அருகில் எல் யூ சி மார்ட் திறப்பு விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு கடையினை திறந்து வைத்து சிறப்பித்தார். மேலும் இக்கடையில் வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தும் எம் ஆர் பி விலையிலிருந்து குறைந்த விலையில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் அனைத்து விசேஷ நாட்களிலும் சிறப்பு தள்ளுபடி விலையில் விற்பனை செய்யப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சிறந்த வாடிக்கையாளருக்கு கார், இருசக்கர வாகனம் உள்ளிட்ட பொருட்களை சிறப்பு பரிசாக வழங்கப்படும் என திறப்பு விழா சலுகையாக அறிவித்துள்ளதால் வாடிக்கையாளர்கள் பலர் வருகை புரிந்து ஆர்வத்துடன் பொருட்களை வாங்கி செல்கின்றனர். இந்நிகழ்வில் அக்கடையின் உரிமையாளர்கள் டாக்டர் கவிப்பிரியா, லியாண்டர் சைமன், ரஞ்சித் குமார், கவின் மற்றும் குடும்பத்தினர், ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இப்போ காலேஜ் முடிச்சு இப்போ தான் காலேஜ் முடிச்சிருக்கேன், யூஜி முடிச்சிருக்கேன். சரி, காலேஜ் முடிச்சு ஏதாவது புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம், ஒரு இருபது பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் போட்டு ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு முந்நூறு ப்ளஸ் ஐட்டத்தை நாங்கள் போட்டிருக்கோம். Organic food, plastic item, kitchen needs எல்லாமே நாங்கள் போட்டு ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ எல்லாம் காம்போ, இந்த வீடியோ காட்டுறீங்களா? காம்போ இதுக்கு நாங்கள் இப்போ ஒரு பன்னெண்டு காம்போ செட் பண்ணியிருக்கோம். அந்த எந்த காம்போ எடுத்தாலும் அதோட ஒரு கூப்பன் ஒன்று கொடுப்போம். அந்த நீங்கள் காம்போ வெளியே போய் விசாரிச்சீங்கன்னா, எங்கே கம்பேர் பண்ணி பார்த்தாலும் அந்த காம்போ ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு கீழே வாங்க முடியாது. அந்த காம்போட ஒரு கூப்பன் தருவோம். அந்த கூப்பன் வரையும் கொடுத்த முறையில் காரு, பைக் எல்லாம் பரிசு தரும். அது இல்லாமல் நீங்கள் மிச்ச பொருள் எது எடுத்தாலுமே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்க வாங்கினா ஒரு கூப்பன் ஒன்று கண்டிப்பாக தருவோம். அந்த பொருள் நீங்கள் எங்கே விசாரிச்சாலுமே குறைஞ்சது பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் நம்மளோட மார்ஜின் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் வந்து நம்ம கடையை ஓப்பன் பண்ணி வச்சாரு. நீங்க ஓப்பனிங் ஆஃபர் என்ன பண்ணிருக்கோம்னா, யார் யாரெல்லாம் காலையில இருந்து நைட் வரைக்கும் பில் பண்றாங்களோ நைட் ஒரு குலுக்கல் முறையில ஸ்கூட்டி ஜஸ்ட் ஒன்று தரோம். அதே போல டெய்லியும் ஒரு ஆஃபர் நாங்கள் பிளான் பண்ணி வச்சிருக்கோம். எல்லாரும் கடைக்கு வந்து பாருங்க, விசிட் பண்ணுங்க. நிறைய ஆஃபர் இருக்கு, வந்து விசிட் பண்ணி பாருங்க, ஃபேமிலியா வாங்க. கொரோனா காலேஜ்ல பிகாம் சிஏ படிச்சு முடிச்சிருக்கேன். என் பேர் லியாண்டர் சைமன், அப்பா பேர் ராஜ்குமார். அதாவது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்கோம். என் கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரெண்டு மூணு பேர்லாம் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்கோம். கடை பேர் லக்மார்ட். எல்லாரும் வாங்க, ஃபேமிலியா வந்து வந்து எங்க கடையில விசிட் பண்ணுங்க. கட்சியிலேயே வந்து டெலிவரி பண்றோம். கல்யாணம் ரிட்டர்ன் கிஃப்ட், தாம்பூல தட்டு, தாம்பூலத்துல முப்பது ரூபாயிலேருந்து நம்ம ஸ்டார்டிங் இருக்குது. கல்யாணம் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும்னு விரும்புறவங்க பிளாஸ்டிக் ஐட்டம், ஸ்டீல் ஐட்டம், பாத்திரம் ஐட்டம், பேர் அடிச்சு எல்லாமே நாங்கள் பண்ணி தரோம். டிஸ்கிரிப்ஷன் பண்ணி தரோம். நீங்க வந்து ரேட்டு வந்து விசிட் பண்ணி பாருங்க. ரேட் நீங்க எங்க கம்பேர் பண்ணாலும் நம்ம அவங்களோட கம்மியாக தான் இருக்கும். Thank you.
எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க.